ஏங்க?
சொல் தாமரை.
இப்போ நியூயார்க்கு வந்து ஏ ரகுமான் வராராம் துபாய்க்கு.
அப்படியா?
ஆமா.
யார் எங்க வந்தாலும் உனக்கு மொதல் தெரிஞ்சிடுது.
எல்லாம் எப்ப அவங்க கூப்பிட்டு போங்களாம்.
பாட்டு கச்சேரியா?
ம்.
நான்லாம் சின்ன வயசுல இருக்கிறப்ப பாட்டு கச்சேரி அங்கங்க 5 கிலோமீட்டருக்கு 10 கிலோமீட்டருக்கு நடுவில் எங்கன்னா வைப்பாங்க.
ஆ.
அனந்தபுரம், இந்த பக்கம் பார்த்தா குன்னத்தூர், இது மாதிரி ஏதாவது ஒரு ஊரில் யாருன்னா பெரிய பெரிய அதாவது எம்எல்ஏ எம்பி யாருன்னா அவங்க வீட்டில் வந்து ஒரு விசேஷம்னா வைப்பாங்க.
ம். ம். ஆ.
இல்லைன்னா ஊர் பொது திருவிழானா வைப்பாங்க பாட்டு கச்சேரி.
ஆ. ஆ. ஆ.
இப்போலாம் பார்த்தோன்னா ஏரியா ஏரியா கச்சேரி நடக்குது.
ம்.
எல்லாரும் பார்த்தா வாரம் வாரம் கச்சேரிக்கு போயின்னுக்குறாங்க பாட்டு கச்சேரிக்கு.
ஆ.
நாங்களாம் சின்ன வயசுல எங்கே அது மாதிரிலாம் போனோம்? அது மாதிரிலாம் போனதே இல்லை. ஊரில் வந்து ஒரு திருவிழா வைப்பாங்க. இப்போ மாரியம்மன் கோயில் திருவிழா, ஐயனாரப்பன் கோயில் திருவிழா, முனீஸ்வரன் கோயில் திருவிழானா ஒரு என்ன சொல்கிறது ட்ராமா நடக்கும், இல்லைன்னா கூத்து நடக்கும்.
ம். ம்.
இதான் மேக்ஸிமம் நாங்கள் பார்த்தது. பாட்டு கச்சேரியில் இப்போ தான் வந்து ரீசெண்டாக ஒரு 10 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
அப்போ வந்து என்னன்னா நைட்டு ட்ராமா கூத்து இதெல்லாம் பார்க்க போனோம்னா வச்சுங்களேன், இனிஷியலாக பப்புன்னு வருவார், நல்லா செம்ம காமெடியாக போயின்னு இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா கதை ஸ்டார்ட் ஆகிடும். இந்த கதை ஸ்டார்ட் ஆனது எனக்கெல்லாம் தூக்கம் வந்துடும். குழந்தைங்களுக்குலாம் பசங்களுக்கு அவனுக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லாம் கொரட்டை விட்டு அங்கங்கேயே தூங்கின்னு இருப்பானுங்க எங்கே உட்காந்த இடத்துல.
ம்.
அப்பெல்லாம் நான் ட்ரௌசரு மேல் சட்டை கூட போட மாட்டானுங்களா, மேல் சட்டை இருந்தால் இருக்கும்.
ம்.
என்ன பண்ணுவானுங்க, பக்கத்தில் இருக்கிற பசங்க, இந்த பெரிய பெரிய பசங்களாம் இருக்கான்ல, நம்ம அருணா கயிறு இன்னொரு அருணா கயிறையும் கட்டி விட்ருவானுங்க தூங்குறப்ப.
ம். ம். ஆ.
பக்கத்தில் பக்கத்தில் தூங்கி கிடப்போம்ல.
அப்படியா?
ஆமாம், படத்துல இல்ல, இதெல்லாம் வந்து அந்த அழகி படத்தெல்லாம் கூட காமிப்பாங்க பாரு.
படத்துல வர மாரி இருக்கு.
அது மாதிரிதான் அருணாகரை அருணாகரம் கட்டி விட்டுருவானுங்க, சட்டையை சட்டையை கட்டி விட்டுருவானுங்க.
ஆமா.
காலைல நம்ம தூங்கி எழுந்து இப்படியா தானே வச்சுக்கா, கீழே ஒருத்த பத்துருப்பா தொம்முன்னு நாம விழுவோம். ஏன்னா சட்டையை கட்டி வச்சிருப்பானுங்க.
உண்மைதான அது?
உண்மை இதெல்லாம் நடந்தது, நான் எனக்கே நடந்திருக்கு, இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஆ.
அதே மாதிரி வந்து டிராமாவில் என்ன பண்ணுவாங்கன்னா பாய் எடுத்துன்னு போயிடுவாங்க.
ஆ. ம்.
போய் போய் இடத்த பிடிச்சிட்டு வந்துருவாங்க, பாய் போட்டு வந்துருவாங்க.
அது நான் பார்த்துருக்கேன். ஆ.
எத்தனை பேர், நிறைய பேர் போய் பாய் போட்டு வந்திருப்பீங்க. பாய் போய் 9 மணிக்கே பாய் போட்டுறாங்க.
ஆமா.
ட்ராமா ஆரம்பிக்குது 11:30 12 மணி ஆகும். நாங்கள் இங்கேருந்தே கேட்டுன்னு இருப்போம்.
ஆமா.
ஏன்னா எங்கள் வீட்டில் கடை இருக்குல்ல, எல்லாம் போய் என்ன ட்ராமா ஆரம்பிச்சிச்சா ட்ராமா ஆரம்பிச்சா வருவாங்க.
<laughs>
சிகரெட் வாங்குறதுக்கு, இது வாங்குறதுக்கு, அது வாங்குறதுக்கு நேரம் வருவாங்கல்ல, பொருள் வாங்க கடையில்.
ஆ. ஆ.
ட்ராமா ஆரம்பிச்சிச்சா அப்புறம் அந்த மணி வேற அடிப்பாங்க ட்ராமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
ம்.
அந்த காலம்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சொர்க்கமான காலமாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பக்கத்துலேயே ஏஆர் ரஹ்மான் வந்தாலும் யார் வந்தாலுமே வந்து நம்ம காசு தான் மொதல் பார்க்கறதா இருக்குது. டிக்கெட் எவ்வளோ, 1500 அப்போல்லாம் டிக்கெட்டு கிடையாது, ஃப்ரீ தான் எல்லாமே.
ம். ஃப்ரீ தான்.
எல்லாமே ஃப்ரீ. ட்ராமாவிலேருந்து கூத்துலேருந்து பாட்டு கச்சேரிலேருந்து ஃப்ரீயாக போய் பார்த்துட்டு வருவோம்.
ம்.
சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், ஆனால் என்ஜாய் பண்ணுவோம் அந்த லைஃப்பை.
ம்.
ட்ராமா கூத்துலாம் இருந்தது. இது எதுக்கு சொல்கிறேன்னா அந்த மாதிரி இப்போ வர மாட்டுது. நம்ம எவ்வளோ தான் காசு சம்பாரிச்சாலும் காசு எத்துமே கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் கிடைக்க மாட்டுது.
ம். ம்.
அது ஏன்னு தெரில. மேபி எங்கேயோ நம்ம மிஸ் பண்ணுறோமோன்னு தோணுது எனக்கு.